கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவனுடைய அருள் உண்டாவதாக. இன்னைக்கு வந்து நோன்பு 3. இந்த மூணாவது நோம்பில் இப்போ நாம் இன்னும் ஒரு துவா, மூணாவது துவா, அதாவது நம்மளாக நம்பர் வச்சுக்கிறோம். ஒன்று ஒன்றையும் அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ் சொன்ன துவாக்களை புறக்கி எடுத்து நம்ம துவா பண்ணுறோம். அப்போ மூணாவது நோம்பில் மூணாவது துவா என்ன துவானா, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், ரப்பனா ஆமனா வஃபுர்லனா வர்ஹம்னா அன்த ஹைரும் ராஹிமீன். ரப்பனா ஆமன்னா வஃபுர்லனா வர்ஹம்னா அன்த ஹைரும் ராஹிமீன். இப்போ திருப்பி பாருங்கள், திருப்பி நீங்களே மனப்பாடம், நம்மளும் மனப்பாடம் பண்ணணும். ரப்பனா ஆமன்னா வஃபுர்லனா வர்ஹம்னா வ அன்த ஹைரும் ராஹிமீன். இப்போ திருப்பி பாருங்க, ரப்பனா என்னுடைய இரட்சகனே, ஆமன்னா உன் மீது ஈமான் கொண்டோம். அல்லாஹ் இவ்வளோ மக்கள் இருக்காங்க, அந்த மக்களை நம்ம டிக்ளேர் பண்ணுறோம். ரப்பனா என்னுடைய இரட்சகனே, ஆமன்னா உன் மீது ஈமான் கொண்டோம். அது விவரம் வரும் பாருங்க. ஈமான் கொண்டோம், வஃபுர்லனா என்ன மன்னி. ரப்பனா என்னுடைய இரட்சகனே, ஆமன்னா உன் மீது ஈமான் கொண்டோம், அல்லாஹ் உன் மீது ஈமான் கொண்டோம், வஃபுர்லனா என்ன மன்னி, வஃபுர்லனா என்ன மன்னி, வர்ஹம்னா என் மீது கருணை காட்டு, ரொம்ப இதாபத்தில் இருக்க என் மீது கருணை காட்டு, வ அந்த நீ தான் ஹைரும் ராஹிமீன், கருணையாளருக்கெல்லாம் கருணையாளர். பாருங்க, ரப்பனா என்னுடைய இரட்சகனே, உன் மீது ஈமான் கொண்டேன், என்னை மன்னித்து விடு. என்னுடைய இரட்சகனே, உன் மீது நான் ஈமான் கொண்டேன், என்னை மன்னித்து விடு. அடுத்தது என் மீது கருணை புலி, என் மீது கருணை புலி. காரணம் நீ தான் கருணையாளருக்கெல்லாம் கருணையாளன். இவ்வளோ ஒரு அழகான வார்த்தை. இது வந்து ஆல இம்ரான், ஆல இம்ரானில் வந்து இல்லை மூமினில் வந்து 23வது அத்தியாயத்தில் 109வது வசனம். மூமின் இருக்க பார்த்தீங்களா, 23 கத் ஹஃபுல் மூமின், மூமின் வெற்றி அடைந்து விட்டார்கள்னு அந்த வசனத்தில் 109வது வசனம். இப்போ நம்ம பாருங்கள், இப்போ இதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண பாருங்கள். ரப்பனா என்னுடைய இரட்சகனே, ஆமன்னா வஃபுர்லனா வர்ஹம்னா அந்த ஆயிரம் ராஹிம். ரப்பனா என்னுடைய இரட்சகனே, ஆமன்னா ஈமான் கொண்டும், வஃபுர்லனா என்ன மன்னிச்சிரு, ஈமான் கொண்டதால் என்ன மன்னிச்சிரு. அப்போ மன்னிக்கூடிய இறைவன் என்ன மன்னிக்கிறதுக்கு காரணம்னா உன் மீது ஈமான் கொண்டேன். உலகத்தில் எத்தனையோ மக்கள் இருக்காங்க, நான் உன்ட்ட ஈமான் கொண்டேன், தனித்தனியாக நம்ம சொல்கிறோம். அப்போ ஈமான் கொண்டோம், வஃபுர்லனா என்ன மன்னிச்சிரு, வர்ஹம்னா என் மீது கருணை காட்டு, உன் மீது நம்பிக்கை கொண்டேன், என் மீது கருணை காட்டு, வந்த ஹைர் ராஹிம் கருணையாளனுக்கெல்லாம் பெரிய கருணையாளன் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை கேட்க சொன்னான். இந்த இடத்துல நீங்கள் கேட்டிங்கன்னா இது சாலியான துவா, சாலியான அமுல் செஞ்சு நம்ம கேட்கும் போது நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பான், அவன் கருணையை கொடுப்பாங்கிறது நம்பிக்கை. இதுதான் நம்பிக்கை. இப்போ வந்து ஒட்டு மொத்தமாக அந்த துவாவுனுடைய கண்டென்ட்ஸில் பார்ப்போம். கண்டென்ட்ஸை பார்க்கும்போது ரெண்டாவது அத்தியாயத்தில் நம்ம பார்க்கும்போது 62, 5ல் 69, 2ல் 17, 2ல் 62 அல் பக்கரால, அப்புறம் 5ல் அல்மாயிதால 69, அடுத்தது வந்து ஹஜ்ஜில் வந்து 22ல் வந்து 17. இப்போ வந்து இந்த இடத்துல என்ன அல்லாஹ் சொல்கிறான்னா, இப்போ நம்ம எப்படி பிரித்து காட்டுறோமோ, உன் மேலே ஈமான் கொண்டவங்கள அதுக்கு அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள். குரானுக்கு குரான் தாங்க விளக்க வர, குரானுக்கு குரான் தான் விளக்க வர. பிஸ்மில்லா ரஹ்மான். இன்னல்லதீன 2ல் 62 படிக்கிறேன், 2ல் 69, 2ல் 62 அதை படிக்கிறேன் பாருங்கள். அல் பக்கரால இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாது வ நசரா வ சாபீன் மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வ அமில சாலிஹின் வலஹும் அஜ்ருஹும் இந்த ரப்பிக்கும் வலா ஹவுஃபுன் அலைஹும் வலாஹும் யஹ்சனூன். என்ன சொன்னா, இன்னல்லதீன ஆமனு விசுவாசிகள் ஒட்டுமொத்த மக்களும் இருக்காங்க. அந்த மக்களில் சொல்கிறான் இன்னல்லதீன அத்தனை பேர் யார்? அத்தனை பேர் இன்னல்லதீன அவர்கள் ஆமனு ஈமான் கொண்டவர்கள், ஈமான் நம்பிக்கை கொண்டவர்கள், எது மேலே வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம என்ன சொல்கிறோம், அல்லாஹ் மேலே ஈமான் கொண்டவர்கள். இன்னல்லதீன ஆமனு அல்லாஹ் மேலே ஈமான் கொண்டவர்கள். வ ஹாது யார்? ஹாது. வ நசாரா, அது நசாரா யார்? யகூதிகள், நசாரானா கிறிஸ்தவர்கள். வல்ல ஹாது நசாரா சாபியின், நல்ல இதில் அதாவது எந்த விதமான சிற்கில்லாமல் இருக்கிறவங்க சாபியின். அப்புறம் வந்து முஷ்ரிக்குன்னு வரும் 22வது அத்தியாயத்தில் அந்த வேர்டு வரும், அதையும் சேர்த்துங்க. அப்போ ஈமான் கொண்டவர்கள், அப்புறம் வந்து நசாரா அதாவது யகூதி, கிறிஸ்தவர்கள், சாபியன்கள், சிற்கு வைக்கிறவங்க, இவங்க எல்லாம் 5 கேரக்டர் தான் மக்கள் இன்றைக்கி வாழ்கிறாங்க. 5 கேரக்டர் அல்லாஹ் சொல்கிறான் உலகத்தில். அந்த 5 கேரக்டர் உள்ள மக்களை வந்து அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான், நீங்கள் எதில் வேணாலும் இருக்கிறீங்களா. இப்போ சொல்கிறான் பாருங்க, இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாது வ நசரா வ சாபின் மன் ஆமன பில்லாஹி, எவர் ஒருவர் அவர்கள் எவர் ஒருவர் ஆமன பில்லாஹி அல்லாவை நம்புகிறார்களோ, வல் யௌமில் ஆகிர் தி டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டை நம்புகிறார்களோ, வ அமில சாலி நல்ல செயல் செய்கிறார்கள். நல்ல செயல்னா 33ல் 35, 33வது அத்தியாயத்தில் 35 அமில சாலி, அந்த அமில சாலி செய்கிறார்களே அவர்கள் வலகும் அஜ்ரஹும் அவர்களுக்கு கூலி இருக்குது. சாலியான செயல்களுக்கு கூலி இருக்குது. இந்த ரப்பிக்கும் தங்களுடைய எச்சகளிடம் அவர்களுடைய எச்சகளிடம் கூலி இருக்குது. வலா ஹவுஃபுன் அலைஹும் வலாஹும் யஹ்சனுன், அவன் பயப்பட வேணாம் துக்கப்பட வேணான்ட்டான். அல்லாஹ் கேரண்டி கொடுக்குறான்.
இப்போ இங்கே வாங்க. இங்கே இப்போ நம்ம இந்த துஆ ஓதுனோம் பார்த்தீங்களா? ரப்பனா என்னோட ரட்சகனே, ஆமன்னா ஈமான் கொண்டு இந்த வந்துட்டு பார்த்தீங்களா, அல்லதீன ஹாது அல்லதீன வல்லதீன இன்னல்லதீன ஆமனு வந்துருச்சு பாருங்க. அப்போ ரப்பனா என்னோட ரட்சகனே, ஆமன்னா ஈமான் கொண்டேன், வஃபுர்லா என்ன மன்னி, அதுக்கு நான் ஒரு உன் மன்னிப்புக்கு ஏற்றவன் அப்படிங்கிற மாதிரி நம்மளை அல்லாஹ் சொல்ல சொல்கிறான். உன் மீது நம்பிக்கை கொண்ட, ஸ்ட்ராங்காக நம்பிக்கை கொண்ட, வஃபுர்லா என்ன மன்னி, வர்ஹம்னா என் மீது கருணை புலி, கருணை புலி நீ தான் கருணையா, என் மீது கருணை புலி. ஏன்னா அந்த ஹைரு ரஹீம், நிச்சயமா நீ கருணையாளர்லாம் கருணையாளன் அப்படின்னு அழுத்தமாக சொல்ல சொல்கிறான். அது வந்து 23வது அத்தியாயம் 109வது வசனம். இப்போ வந்து இந்த நோன்புல வந்து நாம் அமில சாலினா சாலியான அமல், நிறைய சாலியான அமல் இருக்குது. இதில் நல்ல சாலியான அமல் வந்து நோன்பு. அந்த நோன்பை நம்ம பிடிக்கிறோம். அப்போ நமக்கு வந்து என்ன இருக்குது? ரஹமத் இருக்குது, அடுத்தது மன்னிப்பு இருக்குது. ரைட்டா? அந்த இதையும் படித்து காட்டினேன், உங்களுக்கு இதையும் படித்து காட்டினேன். அதாவது நம்ம வந்து ஈமான் கொண்டும் சாலியான அமுல் நோன்பு வைக்கிறோம். அந்த சாலியான அமுல் செய்தால் நமக்கு வந்து ரஹமத்து, அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைக்கும். அடுத்தது வந்து அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கும். இதில் எல்லாம் நான் சந்தேகப்பட மாட்டேன், சந்தேகப்படக்கூடாது. இதுதான் நம்பிக்கை. ஈமான் என்பது நம்பிக்கை. அவ நம்பிக்கை வேறு. அவ நம்பிக்கைங்கிறது அப்படி அதெல்லாம் நடக்காம நடக்காத அந்த அந்த சந்தேகத்தில் அதுதான் அவன் நம்பிக்கை. நம்பிக்கைனா நிச்சயமாக நடக்கும். என்னுடைய இறைவன் ஒரு இறைவன், அந்த ஒரு இறைவனை நம்புகிறேன். ஒரு இறைவன் சொன்ன கட்டளை நோன்பு வையின்னா வச்சுட்டேன். அப்போ எனக்கு வந்து மன்னிப்பு கொடு, எனக்கு ரஹமத்து, உன் ரஹமத்தை கொடு அப்படிங்கிறான். அதில் வந்து இன்னும் ஒன்று பாருங்கள். இதில் வந்து நம்ம நோன்பு அமில சாலிங்கிறோம் பார்த்தீங்கன்னா, அப்போ ஹாது வந்தாங்க, நசரா வந்தாங்க, சாபின்னு வந்தாங்க, முஷ்ரிக்கின் வந்தாங்கல்ல. அதில் வந்து அல்லாஹ் சுபானத்தில் இந்த இடத்துல நம்ம சொல்கிறான் பாருங்கள். நோம்புல 183வது அத்தியாயத்தில் அப்படியே கோர்வையாக சொல்கிறான் பாருங்க. இன்னல்லதீன ஆமனு, இன்னல்லதீன ஆமனு, ஓ விசுவாசிகளே, உலகத்தில் உள்ள மக்கள் இருக்காங்க, 800 கோடி மக்கள் இருக்காங்க. இன்றைக்கி 280 270 கோடி மக்கள் வந்து முஸ்லீமாக இருக்காங்க. அதில் பாதி பேர் பிடிப்பான், முக்கால்வாசி பேர் பிடிப்பான். விஷயம் தெரிஞ்சால் எல்லாரும் பிடிப்பான். அப்போ எல்லாரும் பிடிக்கிற அந்த ஆளை பார்த்து சொல்கிறான், இன்னல்லதீன ஆமனு, என் மீது ஈமான் கொண்டவனே, என் மீது விசுவாசம் கொண்டவனே, குத்திபா அலைக்கும் ஆமனு குத்திபா அலைக்கும் சியாமு, உன் மீது இந்த நோன்பை நான் கடமையாக்குகிறேன். எந்த உன் மீதுங்கும் போது யாரு? உன் மீது, உங்கள் மீது இந்த நோன்பை கடமையாக்கிறேன். கமா குத்திபா அல்லல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தின் மீது நோன்பு கடமையாக்கினேன், அதே மாதிரி நோன்பு உனக்கு கடமையாக்கினேன். அப்போ இந்த நோன்பை புடி, நீ இந்த மாதம் உயிரோடு வாழ்ந்தீங்கன்னா சாலியான செடியான ஆளாக இருந்தால் நோன்பை புடி. அப்படி நோய்வாய்ப்பட்டால் ஒரு நோம்புக்கு ஒரு பரிகாரம், ஒரு மிஸ்கின் சோறு கொடு. நோன்பு பிடிப்பது தான் மிக சிறந்தது. அது நோன்பு பிடிக்கணும். அப்போ இந்த கட்டளை நீ ஏற்றுக்கொண்டால் உடனே இந்த செக்ஷனுக்கு நம்ம வந்துடுவோம். இந்த செக்ஷனுக்கு இந்த செக்ஷன், அதாவது 23வது அத்தியாயம் 109வது வருஷம், மூமின் கது ஹஃப்லல் மூமின், மூமின்கள் வெற்றி அடைந்தார்கள். அவன் யார் மூமின்? அல்லதீன, அவன் தான் அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள். அதுதான் சொல்லிட்டு நம்மளை சொல்கிறான். இன்னைக்கு வந்து டெய்லி நிற்கிறான். ரப்பனா ஆமன்னா வஃபுர்னா, ரப்பனா என்னுடைய ரட்சகனே, ஆமன்னா உன் மீது ஈமான் கொண்ட, நான் வேற எது மேலேயும் ஈமான் கொள்ள, நான் எதையும் கையேந்தலை, நான் எதையும் தலை வைக்கல, உன்னுடைய நீ கொடுத்த இந்த சரசு, கண்ணு, காது, மூக்கு, இந்த நாக்கு, இந்த வாய், இதெல்லாம் அந்த கழுத்து, இந்த தலையை உன்னிடம் நான் சரண்டர் பண்ணுறேன், உன்னிடம் சரண்டர், வேற எவங்கிட்டையும் வைக்கல, யாருக்கிட்டையும் இந்த கையை வைக்கல, யாருக்கிட்டையும் நான் அந்த சைதா பண்ணல, உன்னிடம் பண்ணுகிறேன். ஆகவே உன்னை நம்புறேன், உன்னை நம்பி நான் சைதா பண்ணுறேன். அப்போ ரப்பனா ஆமன்னா உன் மீது நம்பிக்கை கொண்டு, வஃபுர்லனா என்னை மன்னிச்சிரு, வஃபுர்லா என்னை மன்னிச்சிரு, வஃபுர்லா என்ன மன்னி, வர்ஹம்னா என் மீது கருணை காட்டு. ஏன்னா கருணைக்கு பாத்தியமானவனா, இந்த கருணை நீ தான் கொடுத்த, எனக்கு நீ தான் கொடுத்த. ஏன்னா முதல் நம்பர் என்ன பேசணும், இதான் பேசணும். அல்லாஹ் எனக்கு நீ நேர் வழி காட்டிட்டால் நேர் வழி பெற்றிருக்க மாட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஹாதா அல்லி ஹாதா வமா குனா லக்தரி லவ்லா அன் ஹாதா அல்லாஹ். அல்லாஹ் எனக்கு நேர்வழி நீ காட்டு, நேர்வழி பெற்றிருக்க மாட்டேன். இப்போ நேர்வழி பெற்றுட்டேன், எனக்கு நான் ஈமான் கொண்டுட்டேன், உன்னை நம்பிட்டேன், உனக்கு நான் நோன்பு வைக்கிறேன், உன்னுடைய கட்டளை ஒரு கட்டளை ஏற்றி இப்போ நான் செய்கிறேன். ஆகவே என்னை மன்னி, என்னை மன்னி வந்த ஐருராஹிம், கருணையாளருக்கெல்லாம் கருணையாளன், அப்படிப்பட்ட கருணையாளன் தான் நான் வணங்குறேன், அப்படிப்பட்ட கருணையாளன் தான் கையேந்துறேன், அப்படிப்பட்ட கருணையாளன் தான் சைதா பண்ணுறேன், அப்படிப்பட்ட கருணையாளன் தான் நான் ருக்கு செய்கிறேன். இதான் பேட்டர்ன். தொழுகைங்கிற பேட்டர்ன்னா நிற்கிறது, ருக்கு செய்கிறது, சைதா பண்ண. இந்த பேட்டர்னை வந்து அல்லாஹ் உனக்கு தான் நான் கொடுக்குறேன், நீ தான் கற்றுக் கொடுத்த. அதனால தான் நான் கேட்குறேன். அவுது பில்லாஹி நக்கூனு மினல் ஜாஹிலீன். நேற்று கேட்ட பாருங்க ரெண்டாவது துவா, ஜாஹிலியத்திலிருந்து காட்டிடு, மற்றதுல யார்ட்டையும் கையேந்தாம உங்ககிட்ட கையேந்திர பாக்கியத்தை கொடுத்தே அல்லாஹ் புகழனைத்து உனக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறி, இப்போ அந்த வசனம், இந்த ஆயத்தை அல்லாஹ்வுடைய வார்த்தைங்க, இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. ரப்பனா ஆமன்னா வஃபிர்லனா வர்ஹம்னா அந்த ஹைரும் ராஹிமீன். ரப்பனா ஆமன்னா வஃபிர்லனா வர்ஹம்னா அந்த ஹைரும் ராஹிமீன். எங்கள் மீது கருணை செய்ய, எங்களை மன்னிச்சிருன்னு டெய்லி நினைக்கணும். இதெல்லாம் சின்ன சின்ன துவா. அதுக்காகத்தான் மூணாவது துவா ஒன்று ஒன்று நான் அங்கங்கே எடுத்து எடுத்து நான் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு மூணாவது நோன்பு, மூணாவது நோன்புல அழகான ஒரு துவா, எல்லாமே துவா அழகான துவா தான். இந்த துவா யாருக்கு கொடுத்தா? அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அல்லாஹ்வுடைய ரசூல் செய்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர், ஒவ்வொரு தூதருக்கும் இந்த பிரார்த்தனை உண்டு. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் யார்? நமக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவா, அல்லாஹ் கேட்க சொன்ன துவா, அதே துவா தான் நம்மளை கேட்க சொன்னால். நம்ம டெய்லி வந்து ஒவ்வொரு டைமும், அதாவது லுஹருக்கோ அசருக்கோ மகரிபுக்கோ இஷாக்கோ தஹஜ்ஜுலோ சுபுவுக்கோ இதை கேளுங்க. சும்மா இருக்கும்போது கேளுங்க. அல்லாஹ் நிச்சயமாக நம்மளை மன்னிப்பாங்கிறது நம்பிக்கை வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ் சொன்ன இந்த கடமையை நாம் செய்கிறோம். இந்த கடமையை எவனும் செய்ய மாட்டான். பாக்கியம் ஒன்று தான் செய்வான், பாக்கியம் எல்லாரும் செய்ய மாட்டான். அப்போ இந்த கருணை எல்லாரும் கொடுத்துருக்கான். உலக மக்கள் அனைவருக்கும் இந்த நோன்பு கொடுத்துருக்கான், உலக மக்கள் அனைவருக்கும் ரஹமத்தை கொடுத்துருக்கான், உலக மக்கள் அனைவருக்கும் மன்னிப்பு கொடுத்துருக்கான். யார் எடுக்கிறோ எடுத்துக்கோ, விரும்பியர் ஏற்கலாம், விரும்பியர் நிராகரிக்கலாம். 18வது அத்தியாயம் 23 வசனத்துல என்ன சொல்றான்? விரும்பியர் என்னவா, விரும்பியர் என்ன நிராகரி, விரும்பினா என் வசனத்தை ஏற்றுக்க, என் வார்த்தையை ஏற்றுக்க, விரும்பலையா நிராகரிங்கிறான். எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்கிறான். இப்போ எவ்வளோ பெரிய ரஹ்மான் கருணையாளன் வந்து ஒரு கண்டிஷன் பண்ணாமல் இவ்வளோ பெரிய ஒரு பரக்கத்தை கொடுக்கும்போது இந்த பரக்கத்துக்கு நாம் உட்பட்டவர் என்ற நம்பிக்கையை நாம் வைப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.